සියලු දෙනාටම ආයුබෝවන්. මගේ නම සහිත්. අද අපි බලන්න යන්නේ ඒකවචන බහුවචන. அனைவருக்கும் நாங்கள் இன்று பார்க்க இருப்பது ஒருமை பன்மை. சிங்களத்தில் தமிழைப் போலவே உயிருள்ள சொற்கள் உயிரற்ற சொற்கள் என இரண்டு வகையான சொற்கள் காணப்படுகின்றன. இவற்றினை சில விதிகளினூடாக பன்மையாக்க முடியும். இங்கு உயிரற்றவற்றினை பன்மையாக்கும் விதிகள் ஒன்று முதல் ஏழு வரையாகவும் உயிர் உள்ளவற்றினை பன்மையாக்கும் விதிகள் எட்டு முதல் பன்னெண்டு வரையாகவும் காணப்படுகின்றன. விதி ஒன்று. ய வ எழுத்துக்களில் முடிவடையும் சொற்களின் இறுதி எழுத்தினை நீக்குவதன் மூலம் உயிரற்ற சொற்களினை பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். ய உள்ளது. மேசையவின் இறுதி எழுத்து ய, அதை அதனை நீக்க வேண்டும். ஆகவே மேச. பந்திய பந்தி, தருவ தரு, புட்டுவ புட்டு. மேசைய என்பது மேசை, பந்திய என்பது வகுப்பு, தருவ என்பது நட்சத்திரம், புட்டுவ என்பது கதிரை. விதி இரண்டு. க ச ந த வ ம ல ஆகிய எழுத்துக்களில் முடிவடைகின்ற ஆனால் அவ்வெழுத்துக்களுக்கு முன்னால் மெய்யெழுத்து அற்ற அநேகமான எழுத்தை மெய்யெழுத்தாக மாற்றுவதன் மூலம் உயிரற்றவற்றை பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். பிம பிம். இங்கு இறுதி எழுத்தாக ம உள்ளது. அதற்கு முன்னால் ஒரு மெய்யெழுத்தும் காணப்படவில்லை. ஆகவே இறுதி எழுத்தான மவினை மெய்யெழுத்தாக மாற்றுவதன் மூலம் பிம் என்பது இதன் பன்மை. பொத்த இறுதி எழுத்தை மெய்யெழுத்தாக மாற்றுவதன் மூலம் பொத். நிவச நிவஸ், மல மல். பிம என்பது நிலம், பொத்த என்பது புத்தகம், நிவச என்பது வீடு, மல என்பது பூ. விதி மூன்று. உயிரற்ற ஒருமை சொற்களின் இறுதி எழுத்துக்கு முன்னால் ஊ ஒலி எழுத்து இருப்பின் இறுதி எழுத்தையும் உ ஒலியாக மாற்றுவதன் மூலம் பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். முகுத முகுது. இங்கு இறுதி எழுத்தாக த உள்ளது. அதற்கு முன்னால் உள்ள எழுத்தானது ஹூ, அதாவது ஹானாவானது ஹூ ஆக ஊ ஒலியுடன் வந்துள்ளது. ஆகவே இறுதி எழுத்தான தவினையும் ஊ ஒலி சேர்ப்பதன் மூலம் முகுது என்பது இதன் பன்மையாகும். முகுது என்பது கடல்கள். கும்புர கும்புர என்பது வயல். இறுதி எழுத்தாக ர உள்ளது. அதற்கு முன்னால் இம்பு ஊ ஒலி சேர்ந்திருப்பதால் இறுதி எழுத்தான ரவினையும் உ ஒலியாக்குவதன் மூலம் கும்புரு என்பது இதன் பன்மையாகும். பழத்துற பழத்துரு. பழத்துற என்பது பழம்.
விதி நான்கு. உயிரற்ற ஒருமை சொற்களின் இறுதி எழுத்துக்கு முன்னால் அதே இன மெய்யெழுத்து உள்ள சொற்களில் அவ்மெய்யெழுத்தை நீக்கி இறுதி எழுத்தை உ ஒலியாக்குவதன் மூலம் பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். வளல்ல இறுதி எழுத்தாக ல உள்ளது. அதற்கு முன்னால் உள்ள மெய்யெழுத்தானது இறுதி எழுத்தான ல அதே இன மெய்யெழுத்தாகவே காணப்படுகின்றது. ஆகவே அந்த மெய்யெழுத்தினை நீக்க வேண்டும். அந்த மெய்யெழுத்தை நீக்கிய பின்பு இறுதி எழுத்தான லக்கு உ ஒலி சேர்ப்பதன் மூலம் லூ ஆக வரும். ஆகவே இதன் பன்மை வளலு. வளலு என்பது காப்புகள். அவுருத்த. அவுருத்த என்பது வருடம். இறுதி எழுத்தாக த உள்ளது. அதற்கு முன்பு இத் அதே இன மெய்யெழுத்து. ஆகவே இத்தினை நீக்க வேண்டும். த உ ஒலி சேர்ப்பதன் மூலம் அவுருது என்பது இதன் பன்மையாகும். மெல்ல மலு. மெல்ல என்பது பை, மலு என்பது பைகள். விதி ஐந்து. அ அ இ ஈ ஏ ஏ ஆகிய ஒலி எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களில் இறுதி எழுத்துக்கு முன்னால் அதே இன மெய்யெழுத்து இருப்பின் மெய்யெழுத்தை நீக்கி இறுதி எழுத்தை இ ஒலியாக மாற்றுவதன் மூலம் பன்மையாக்கலாம். லேல்ல லேலி. இறுதி எழுத்தாக ல உள்ளது. அதற்கு முன்பு இல், அதாவது இறுதி எழுத்துண்ட அதே இன மெய்யெழுத்து. ஆனால் தொடக்க எழுத்தானது அ ஒலியில் தொடங்குவதால் இறுதி எழுத்துக்கு முன்னால் உள்ள மெய்யெழுத்தினை நீக்கி இறுதி எழுத்துக்கு ஈ ஒலி சேர்ப்பதன் மூலம் லேலி என்பது இதன் பன்மையாகும். ரெத்த ரெதி. லேல என்பது பலகை, ரெத்த என்பது துணி. கேல்ல கேல என்பது துண்டு. இறுதி எழுத்துக்கு முன்னால் உள்ள மெய்யெழுத்தை நீக்கி இறுதி எழுத்துக்கு ஈ ஒலி சேர்ப்பதன் மூலம் கேலி என்பது இதன் பன்மையாகும். பத்த பத்தி. பத்த என்பது பக்கம். ர ட ட ஆகிய சொற்களில் இறுதியாக முடியுமாக இருப்பின் இறுதி எழுத்துக்கு அருகில் வல்லையை சேர்த்து உயிரற்றவற்றை பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். பார. பார என்பது இறுதி எழுத்தாக ர உள்ளது. அதனோடு வல் சேர்ப்பதன் மூலம் பாரவல் என்பது இதன் பன்மையாகும். பார என்பது பாதை அல்லது வீதி. ரட்ட இறுதி எழுத்தாக ட உள்ளது. ஆகவே அதனோடு வல் சேர்ப்பதன் மூலம் ரட்டவல் என்பது இதன் பன்மையாகும். தொர வல் சேர்ப்பதன் மூலம் தொரவல். ரட்ட என்பது நாடு, தொர என்பது கதவு.
விதி ஏழு. இந்த, இங்க போன்ற விசேட எழுத்துக்களில் சொற்கள் முடியுமாயின் அவற்றை நீக்கிவிட்டு இங் என்ற சொல்லை சேர்ப்பதன் மூலம் பன்மையாக்கலாம். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். லிந்த இறுதி எழுத்தாக இந்த உள்ளது. ஆகவே அதனை நீக்கிவிட்டு இங் சேர்ப்பதன் மூலம் லிங் என்பது இதன் பன்மையாகும். ஆனால் கங்காவின் பன்மை கங்கா ஆகும். வத்துர, பத், சீனி, பிடி, தெல் பன்மை இல்லை. தமிழில் கூட இவ்வாறான சொற்களுக்கு பன்மை இல்லை. விதி எட்டு. உறவுமுறை சொற்களினை பன்மையாக்கும் போது உறவுமுறை சொற்களின் இறுதியில் உள்ள எழுத்தினை குறிலாக்கி அதன் பின்பு லா சேர்க்க வேண்டும். இது ஒரு உயிருள்ள சொல்லினை பன்மையாக்கும் விதியாகும். உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். தாத்தா, இது ஒரு உறவுமுறை பேர் என்பதால் இறுதி எழுத்தினை குறிலாக்கி பின்பு அதன் பின்பு லா சேர்க்க வேண்டும். தாத்தலா. அம்மா அம்மலா. மல்லி மல்லிலா. நங்கி நங்கிலா. அம்மா என்பது அம்மா, மல்லி என்பது தம்பி, நங்கி என்பது தங்கை. ஆனால் புத்தா என்பது புத்து என்பதே இதன் பன்மையாகும். துவ என்பதற்கு தூலா என்பதே பன்மையாகும். விதி ஒன்பது. பதவிப்பெயர்களினை பன்மையாக்கும் போது பதவிப்பெயரின் இறுதியில் வரையா என்று வந்திருப்பின் வரையா வரு என்று முடிவடையும். லேக்கம், லேக்கம் என்பது செயலாளர், இது ஒரு பதவிப்பெயர். ஆகவே லேக்கம் வரு என்பது இதன் பன்மையாகும். குருவரையா ஆசிரியர், ஒரு பதவிப்பெயர். ஆகவே குருவரு. சபாபதி, சபாபதி என்பது தலைவர். ஆகவே சபாபதி வரு என்பது இதன் பன்மையாகும். விதி பத்து. உயிருள்ளவையில் பெரும்பாலான சொற்களை பன்மையாக்கும் போது ஆ ஒலியில் இருப்பவை ஓ ஒலி என்ற என்ற ஒலிக்கு மாற்றப்படும். தருவா இறுதி எழுத்தாக உள்ள எழுத்தானது வா ஆ ஒலியில் வந்துள்ளது. ஆகவே அதனை ஓ ஒலி சேர்ப்பதன் மூலம் தருவோ என்பது இதன் பன்மையாகும். தருவோ என்பது குழந்தைகள். கபுட்டா கபுட்டோ காகங்கள். ஹாவா ஹாவோ முயல்கள். விதி பதினொன்று. உயிருள்ளவையில் சில சொற்களினை பன்மையாக்கும் போது ஆ ஒலியில் முடிவடைவதை அதன் இறுதி எழுத்தினை நீக்க வேண்டும். அதாவது ஆ ஒலியில் முடிவடையும் சந்தர்ப்பத்தில் அந்த இறுதி எழுத்தினை நீக்கிய நீக்க வேண்டும்.
அலியா இறுதி எழுத்தாக யா உள்ளது, அதாவது ஆ ஒலியில் வந்துள்ளது. ஆகவே அதனை நீக்குவதன் மூலம் அலி என்பது இதன் பன்மையாகும். அலி என்பது யானைகள். கடியா இறுதி எழுத்தாக யா, அதாவது ஆ ஒலியில் வந்துள்ளது. ஆகவே அதனை நீக்குவதன் மூலம் கடி. பணுவா பணு. கடியா என்பது எறும்பு, பணுவா என்பது புழு. விதி பன்னிரண்டு. ச, ட, த, ந, ச போன்ற எழுத்துக்களில் முடிவடையும். ஆனால் அதற்கு முன்னால் மெய்யெழுத்து ஒன்றுமற்ற சொற்களின் இறுதி எழுத்தை இனமாக மெய்யெழுத்து ஒன்றினை உருவாக்கி பின்பு இறுதி எழுத்தினை உ ஒலியாக மாற்றுவதன் மூலம் பன்மையாக்கலாம். அதாவது இறுதி எழுத்துக்கு முன்னால் வந்து ஒரு மெய்யெழுத்தும் காணப்படாத சந்தர்ப்பத்தில் இறுதி எழுத்துக்கு முன்னால் வந்து இறுதி எழுத்துண்டா அதே இன மெய்யெழுத்து ஒன்றினை உருவாக்கி இறுதி எழுத்தினையும் ஊ ஒலி சேர்ப்பதன் மூலம் பன்மையாக்கலாம். கொனா, கொனா என்பது காளை. கொனா இறுதி எழுத்துக்கு முன்னால் வந்தால் அதே இன மெய்யெழுத்து ஒன்றும் காணப்படவில்லை. ஆகவே அதே இன மெய்யெழுத்து ஒன்றை தோற்றுவித்து இறுதி எழுத்தான நாக்கு ஊ ஒலி சேர்ப்பதன் மூலம் கொன்னு என்பதே இதன் பன்மையாகும். லெடா லெட்டு, சத்தா சத்து, மினிசா மினிசு. லெடா என்பது நோயாளி, சத்தா என்பது விலங்கு, மினிசா என்பது மனிதர். விதிவிலக்குகள்: சமநலையா சமநல்லு, லமையா லமை, ஹிரவா ஹிரவ், நலதாரி நலதாரிகு, நலதாரி வரு என்றும் வரும். நயா நை. மேற்குறிப்பிட்ட சொற்களுக்கு வந்து சிங்களத்தில் இதே பன்மையாக காணப்படுகின்றது, ஒரு விதிவிலக்காக காணப்படுகின்றது. சமநலையா என்பது வண்ணத்து பூச்சி, லமையா பிள்ளை, ஹிரவா கிளி, நலதாரி நலதாரி, நயா பாம்பு. බොහොම ස්තුතියි.